நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் நாதக கட்சியில் இருந்து விலகுவோர் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது பதிலளித்த சீமான், நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகுபவர்கள் எங்களின் ஸ்லீப்பர் செல். நாம் தமிழர் கட்சியினர் யாரும் விலகவில்லை, நாங்கள் தான் அனுப்பி வைக்கிறோம் என்றார். பராமரிப்புகள் பணிகள் காரணமாக சென்னை கடற்கரை செங்கல்பட்டு மார்க்கத்தில் இருபத்தி எட்டு மின்சார ரயில்கள் இன்று முதல் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதனை ஈடு செய்வதற்காக புதிய கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் ஏற்கனவே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு போதுமான பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் பயணிகளின் தேவை அறிந்து பேருந்துகள் அதிகரிக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் இன்று ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக நாளை தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்றும் வரும் இருபத்தி ஆறாம் தேதி தஞ்சை, நாகை உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுத்தும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தலைநகர் டெல்லியில் காற்று மாசு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. பனிப்பொழிவும் அதிகமாக இருப்பதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வட இந்தியாவில் நிலவும் காற்று மாசு தேசிய அவசர நிலை என்றும் தீர்க்கமான நடவடிக்கை தேவை என்றும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டத்தில் இன்று பெச்சி காவல் நிலைய அதிகார வரம்பிற்கு உட்பட்ட காட்டுப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் நக்சலைட்டுக்கு எதிரான ஆபரேஷனில் ஈடுபட்டனர். அப்போது கோண்டா மற்றும் கிஸ்தாரம் பகுதியில் உள்ள கெராஷ்குடா, தந்தேஷ்புரம், நகராம், பந்தர்பாதர் கிராமங்களில் நடைபெற்ற சண்டையில் பத்து நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுத்து ஆயிரம் நாட்களை தாண்டியுள்ள நிலையிலும் சண்டை முடிவுக்கு வரவில்லை. இந்நிலையில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள மிட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் ஏவுகணையை உக்ரைன் பகுதி மீது செலுத்தி பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதில் உக்ரைன் இலக்கை துல்லியமாக தாக்கி வெற்றிகரமாக அமைந்ததாக புதின் தெரிவித்தார். மேலும் அவர், நவீன ஏர் பாதுகாப்பு சிஸ்டங்கள் கூட இதை தடுத்து நிறுத்த முடியாது என்றார். இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி பெர்த் மைதானத்தில் இன்று தொடங்கியது. இதில் டாஸ் வென்ற இந்தியா பேட்டிங்கை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட்டிங் செய்த இந்தியா முதல் இன்னிங்ஸில் நூற்று ஐம்பது ரன்னில் ஆல் அவுட் ஆனது. இதனைத் தொடர்ந்து முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் ஆஸ்திரேலிய அணி ஏழு விக்கெட்டுகளை இழந்து அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்துள்ளது.